கலாத்தியருடைய புஸ்தகம் 3வது அதிகாரம் 7-9 வரை உள்ள வார்த்தைகளை நான் வாசிக்கிற போது,
When we read the book of Galatians chapter 3 verses 7 to 9,
ஆகையால் விசுவாச மார்க்கத்தார் எவர்களோ அவர்களை ஆபிரகாமின் பிள்ளைகள் என்று அறிவீர்களா? மேலும் தேவன் விசுவாசத்தினாலே புறஜாதிகளை நீதிமான்கள் ஆக்கிறார் என்று வேதம் முன்னாக கண்டு, உனக்குள் சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆபிரகாமுக்கு சுவிசேஷமாய் முன்னறிவித்து, அந்தபடி விசுவாச மார்க்கத்தார் விசுவாசமுள்ள ஆபிரகாமுடனே ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள்.
Understand then that those who believe are children of Abraham. The scripture foresaw that Yah would justify the Gentiles by faith and announced the gospel in advance to Abraham. All nations will be blessed through you. So those who have faith are blessed along with Abraham, the man of faith.
இந்த ஆபிரகாமுடைய விசுவாசத்தினுடைய ஊடாய் அவர் தொழுது கொண்ட யாவாகிய தேவனை தொழுது கொண்டு அவருடைய விசுவாசத்தினுடைய ஊடாய் நீ இருந்தால் மட்டுமே அவருடைய சந்ததியாய் இருப்பாய் என்று வேதம் சொல்லுகிறது.
you can be the descendants of Abraham only through this Abraham by his faith, only the faith which was followed by Abraham.
இந்த விசுவாசம் இருந்தால், இந்த இறை நம்பிக்கை, ஆபிரகாமுடைய இறை நம்பிக்கை உன்னிடத்தில் இருந்தால் இந்த ஆபிரகாமோடு கூட நீ ஆசீர்வதிக்கப்படுவாய்.
You will be blessed along this Abraham if you have this faithfulness of Abraham, if you have the faithfulness of God with you like Abraham.
இன்றைக்கு நம்மிடத்தில் எத்தனை பேர் ஆபிரகாமுடைய குணாதிசயத்தோடு வாழ்கிறோம்?
How many of us are living with the characteristics of Abraham?
ஆபிரகாமின் தேவனை எத்தனை பேர் ஆராதிக்கிறோம்?
How many of you are praising or magnifying the God of Abraham?
நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். பழைய ஏற்பாட்டில் ஒரு தேவன், புதிய ஏற்பாட்டில் ஒரு தேவனா?
I'm asking you a question whether there are two gods in Old Testament and New Testament.
அப்படியானால் உங்களிடத்தில் இருக்கிற பைபிள் கண்டம் பண்ண வேண்டும்.
If it is so, you should come over with a question about the Bible you are possessed.
Abraham பழைய ஏற்பாட்டின் தேவன் ஒருவர், புதிய ஏற்பாட்டின் தேவன் இன்னொருவர் என்று சொன்னால் வேதம் தவறு.
The scripture will be wrong if the God of Old Testament and New Testaments are different.
பழைய ஏற்பாட்டின் தேவன் தான் இந்த பூமியிலே மனிதனாக கடந்து வந்தார்.
The God of Old Testament has arrived in this world in New Testament as God, as man.
1 தீமோத்தேயு 3:16 சொல்லுகிறது, தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார்.
The 1 Timothy 3:16 says the God was revealed in flesh.
இன்னைக்கு நமக்கு இது புரியல.
We are not understanding it today,
ஏன்னா வேதம் சொல்லுது இது ரகசியம்,
because scripture says this is the great secret.
இது யாவரும் ஒப்புக்கொள்ளுகிறபடி மகா மேன்மை உள்ளது.
This is something most high according to everyone.
இப்ப பழைய ஏற்பாட்டின் தேவன் தான் புதிய ஏற்பாட்டின் தேவன் என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும்.
You should believe that the God of Old Testament is the God of New Testament.
பழைய ஏற்பாட்டின் தேவன் பிதா, புதிய ஏற்பாட்டின் தேவன் குமாரன் என்றால்,
If you believe that the God of Old Testament is the Father and the God of New Testament is the Son,
பழைய ஏற்பாட்டின் தேவனுடைய மனைவி யார்? புதிய ஏற்பாட்டின் தேவனுடைய தாய் யார்?
who was the wife of the Old Testament God and who is the mother of the New Testament God?
இங்கு பிரசவிப்பதற்கான ஒரு ஸ்திரீ தேவைப்படுகிறாள்,
Now, a lady is needed for preaching
பிதாவின் மனைவியாக.
as a wife of Father.
அப்படியானால் மட்டுமே பிதாவாகிய தேவன் குமாரனாகிய தேவன் என்று இரண்டு பேர் கலந்து விட வேண்டும்.
Then only a father of God, a son of God will come as a father of God.
வேதத்திலே அப்படி இல்லை.
It is not said in Bible.
இஸ்ரவேலே கேள், உன் தேவனாகிய யா ஒருவரே.
Listen, O Israel, the God Yah is only God.
தவறுதலாக சொல்லிவிட்டேன் என்று நினைக்கிறேன். இஸ்ரவேலர்களுக்கு தான் ஒரே தேவன், கிறிஸ்தவர்களுக்கு அல்ல.
I thought I told that wrongly. Only Israelite had one God, not Christians.
வேதம் இஸ்ரவேலர்களுக்கு தான் சொல்லுகிறது, இஸ்ரவேலே கேள், உன் தேவனாகிய இறைவன் கர்த்தர் ஒருவரே.
The scripture says it to is only Israelites. Listen, O Israel, the God your Yah is the only Yah, only God.
ஆனால் மனிதனால் உருவாக்கப்பட்ட கிறிஸ்தவ மார்க்கத்திற்கு இறைவன் மூன்று பேரே.
But for Christianity, which was made by people, they had three gods.
தயவு செய்து அந்த கிறிஸ்தவ அந்த பாரம்பரியத்தை விட்டு வேதத்தை நம்புவோம்.
I am pleasing you to come out of that Christianity, come out of that tradition and believe in scripture.
இஸ்ரவேலர்களுக்கு சொந்தமான வேதத்தை தான் நாம் இன்றைக்கு உபயோகப்படுத்திக் கொண்டிருக்கிறோம்.
We are using the scripture which was belonged to Israelite today.
அப்படியானால் இஸ்ரவேலின் தேவனைத்தான் நாமும் ஆராதிக்க வேண்டும்.
If it is so, we should worship the God of Israelite.
ரோமருடைய புஸ்தகம் 4வது அதிகாரம் 16வது வசனத்தை நாம் வாசிக்கிற போது,
When we read the book of Romans chapter 4 verse 16,
ஆதலால் சுதந்திரமானது கிருபையினால் உண்டாகிறதா இருக்கும்படிக்கு அது விசுவாசத்தினாலே வருகிறது. நியாயப்பிரமாணத்தை சார்ந்தவர்களாகிய சந்ததியாருக்கு மாத்திரமல்ல, நம் எல்லாருக்கும் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய விசுவாசத்தை சார்ந்தவர்களான எல்லா சந்ததியாருக்கும் அந்த வாக்குத்தத்தம் நிச்சயமாய் இருக்கும்படிக்கு அப்படி வருகிறது.
Therefore the promises comes by faith, so that it may be by grace and may be guaranteed to all Abraham's offspring, not only to those who are of the law, but also to those who are of faith of Abraham. He is the father of us all.
வாசிக்கப்பட்ட வேத பகுதியில ஆபிரகாமுடைய விசுவாசத்திற்கு ஒப்பான விசுவாசத்தை யாவாகிய தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார்.
in this particular verse we have just studied, it is expected by the God Yah, the belief which was possessed by Abraham is also should be there with us.
ஆபிரகாமுடைய விசுவாசத்தை யார் வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு அவருடைய வாக்குத்தத்தம் நிறைவேறும் என்று சொல்லுகிறார்.
The promise of God will be happen to them who had possessed the faith of Abraham.
தயவு செய்து ஆபிரகாமுடைய தேவனை விசுவாசிங்கள். ஆபிரகாமுடைய மூன்று விசுவாசத்திற்குள் கடந்து வாருங்கள். அப்போது தேவன் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி உங்களை ஆசீர்வதித்து அவருடைய ராஜ்யத்திற்கு சுதந்திரவாளியாக மாற்றுவார்.
I am pleasing you to believe in the God of Abraham, how Abraham believed in them.
If you believe so, if you believe so, you can be the descendants of Abraham. Therefore, the God of Abraham will bless you all.
யாவாகிய யாசுவா மேசியாதாமே ஆபிரகாமுக்குள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
May the God of Yahshua Messiah will bless you in Abraham.
Amen.
Amen.